ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நான் பாருங்கள் என்ன அடுத்தது பண்ண போகிறேன்னு பண்ணியிருக்கிறதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். எனக்கு எனக்கு வந்து கிரியேட்டிவ் மைண்டு அப்படின்னு சொல்லி என்னோடய ஃப்ரெண்டு வந்து நேற்று எனக்கு இந்த தர்மாக்கோல் பாக்ஸை கொடுத்து, மீனா இதில் ஏதாவது செடி வை அப்படின்னு கொடுத்தாங்க. அதைத்தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், அவள் வந்து நேற்றுக்கு எனக்கு இதை கொடுத்ததை நான் சும்மா விடலை. அதை எடுத்துன்னு வந்து இங்கே வச்சு இதையும் நான் ஏதாவது பண்ணுவேன். இங்கே வச்சு அதுக்கு பாருங்கள் டேபிள் ரோஸை போட்டு விட்டாச்சா. இன்னும் இதை டெக்கரேட்லாம் பண்ணி உங்களுக்கு நான் வந்து வீடியோ போடுவேன். அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. வாங்க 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 வாங்க, ரோஸ் அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம். மழைனால நிறைய பூக்கள் வரல. மழைனால இன்னும் ரெண்டு மூணு நாளில் பாருங்கள் எல்லாம் அறுவடை கிடைப்பாங்க. ஐ குட்டி செம்பருத்தி குட்டி செம்பருத்தி குட்டி. இவங்கெல்லாம் காலையில் மணி இப்போ வந்து ஏழு மணி தாங்க ஆக போகிறது. இதுக்கு முன்னால் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், கோமாதா தரிசனம் எனக்கு கிடச்சிருக்குன்னு. அதை போய் பாருங்கள், எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். நான் டெய்லி காலையில் நாலரை மணிக்கு எந்திரிக்கக்கூடியவ அஞ்சு மணிக்கு நான் குளிச்சுட்டு டெய்லி நான் வந்து சு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கிறது என்னோட விளக்கேற்றுறது என்னோடய பழக்கமாக நான் வச்சுட்டுருக்கேன். இங்கே பாருங்கள் வெண்டைக்காய் பாருங்கள், உங்களுக்கு கொடுக்க போகிறது. நேற்று வந்து கொஞ்சம் வெயில், அதனால சரி இதுக்கு அதாச்சும் தண்ணி விட்டுட்டு போகணும். நான் உங்களுக்கு கொடுக்க போகிற விதைகள் எல்லாமே முளை வந்திருக்குங்கிறது தான் உண்மை. நான் எல்லோரும் யாரெல்லாம் முந்திக்க போகிறீங்களோ தெரியலை, அவங்களுக்கு கண்டிப்பாக வீடு வந்து சேரும். சீக்கிரமாக அனுப்பிச்சிட்டே நல்லது. நானும் எதிர்பார்த்துட்டே இருக்கேன் உங்கள் செல்ஃப் கவரை. இங்கே பாருங்கள், நீட்டுக்காராமணியெல்லாம் வந்தாச்சா. இந்த ஒன்றுக்கு தான் நான் உங்களுக்கு விதைகள் கொடுக்க ஆரம்பித்தேன். எல்லாம் முளைப்பு திறன். இந்த கத்திரிக்காய் எல்லாம் இதுக்குள்ளேயும் என்னெல்லாம் விதை போட்டேன், அதெல்லாம் வந்திருக்காங்க. இந்த கத்திரிக்காய் எவ்வளவும் இந்த தொட்டியில் வச்சு நம்ம இன்னொரு நாள் வீடியோ போடுவேன், பார்ப்போம் சரிங்களா. இன்றைக்கி என்ன ஹாஹா பாருங்க, காராமணி தோட்டத்து காராமணிங்க இது, சும்மா இல்லைங்க. நன்றி வியூவர்ஸ். இது இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு, மழைனால அது வந்திருக்குங்களா. இங்கே பாருங்கங்க எப்படி இருக்காங்கன்னு. எம்மா இவங்களை அப்படியே எடுத்து எங்கே தூக்கி கிடாசியாச்சு. ஓ.